Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். வேதனையற்ற ஐஸ்வர்யத்தை தான் கர்த்தர் தர்றார். ஆனால் உலகம் பாருங்க, அவங்க ஒரு விதமான தத்துவம், கஷ்டப்பட்டாதானே ஏதாவது கிடைக்கும், கஷ்டப்படாமல் கிடைக்குமா? இதுக்கு ஆமேன் போடுற உலகத்தார் இருக்கிறாங்க. உலகத்தார்னா நான் வெளியே இருக்கவங்கள சொல்லலை, உள்ளே இருக்கிற உலகத்தாரை சொல்கிறேன், சபையில் இருக்கிற உலகத்தாரை சொல்கிறேன். ஞான ஸ்நானமெல்லாம் எடுத்து கிறிஸ்தவங்களாகி எல்லாம் இருக்கிறாங்க. உலகம் தான் நிறைஞ்சிருக்குது மனசில். உலகம் மனசை நிறைச்சிருக்கிறதுனால இந்த உலக தத்துவங்கள் தான் அவங்களுக்கு பெருசாக தெரியுது. அதாவது அவங்களுக்கு வந்து இந்த பிரசங்கம் வந்து விகற்பமாக தெரியும், இது என்ன வேதனையற்ற ஐஸ்வர்யம் அப்படின்னு. கஷ்டப்பட்டால் தானே ஏதாவது கிடைக்கும்னா அதுக்கு அல்லேலியாம்பாங்க, அதுக்கு ஆமேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எத்தனையோ வருஷமாக கஷ்டம் உனக்கு நல்லது, கஷ்டத்தை கர்த்தர் தர்றாருன்னெலாம் போச்சு காலமெல்லாம் உண்டு. அதெல்லாம் தாண்டி இங்கே வந்திருக்கிறோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ வேதனையற்ற ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தர்றார். இதை வந்து மனதில் வைக்கணும் நம்ம. நிறைய பேருக்கு மனம் புதிதாகாதனால தான் இந்த வேதனையற்ற ஐஸ்வர்யம் என்கிற வாழ்க்கைக்குள் பிரவேசிக்க முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை போதித்து வருகிறேன். இப்போ அதை தான் தொடர போகிறேன். இப்போ மனம் புதிதாகலை, அதனால கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிச்சு வேதனையற்ற ஐஸ்வர்யத்தை வச்சிருந்தாலும் என்னதான் பண்ணியிருந்தாலும் பாலும் தேனும் ஓடுற தேசத்தை அவங்களுக்கு ரெடி பண்ணி ரெடிமேடாக வீடு கட்டி கிணறு நோண்டி தோட்டம்லாம் நட்டு எல்லாம் வச்சிருந்தாலும் இவங்க அதுக்குள்ளே பிரவேசிக்க போகிறதே கிடையாது. இவருடைய மனம் அதற்கு இடம் கொடுக்காது. ஏன்னா மனம் வந்து அந்த ஏழ்மைத்தனத்தின் எண்ணம், அடிமைத்தனத்தின் எண்ணமாக இருக்கிற மனம் புதிதாகாம தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க முடியாது நம்ம, அது நிச்சயம். அதை இன்றைக்கு தெளிவாக எடுத்து காண்பிக்கிறேன். திருப்பம் ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம், ரோமர் பன்னிரெண்டு ரெண்டாம் வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக, கவனிங்க, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். கிறிஸ்தவர்களுக்கு எழுதுறாரு, சொல்றாரு, மனம் புதிதாகிறதுனால மறுரூபம் ஆகுங்கள். அதாவது எப்படி இருக்காதீங்கன்னு சொல்றாரு, எப்படி இருங்கன்னு சொல்றாரு. எப்படி இருக்காதீங்கன்றாரு, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். இதை எடுத்து என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்துல, சட்டையை மாத்து, கிராப்பை மாத்து, உலகத்தார் மாதிரி சட்டை போடாத, உலகத்தார் மாதிரி கிராப் வெட்டாத, உலகத்தார் மாதிரி அந்த ஃபேஷன் ஃபாலோ பண்ணாத, இந்த சட்டை போடாத, அந்த இதுதான் சொன்னாங்க. பிசாசு பாருங்க, நம்மளை அற்பத்தனமான காரியங்களுக்குள்ள கொண்டு போயிட்டு திசை திருப்பி பாயிண்ட்டையே மிஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டான். என்ன சொல்லியிருக்குதோ அதே மிஸ் பண்ணி கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறாதபடிக்கு நம்ம எல்லாரையும் திசை திருப்பிட்டான் பாருங்க. ரொம்ப மோசம் அது. பிசாசுடைய வஞ்சனை இங்கே தான் இருக்குது. இது அதை பற்றி சொல்லவே இல்லை. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அல்லது இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல்னா சட்டையும் கிராப்பையும் சொல்லலைங்க.
அதை சொல்லலை. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம்னு சொன்னா இந்த உலகத்தாருடைய எண்ணங்கள், அதன்படி நீங்கள் வாழக்கூடாது. அந்த எண்ணங்களை உங்களுடைய எண்ணங்கள் ஆக்கிக்காதீங்க, அந்த மாதிரி யோசனைகளை உங்கள் யோசனைகள் ஆக்கி கொள்ளாதீங்கன்ற அர்த்தத்தில் தான் அப்படி சொல்றாரு. கன்ஃபார்ம்னு இங்கிலீஷில் வருது. Do not conform to this world. கன்ஃபார்ம்ன்ற வார்த்தைன்ற அர்த்தம் ஃபேஷன் அல்லது அதற்கேற்றபடி வடிவமைத்துக் கொள்வது, உலகத்தாருடைய எண்ணத்துக்கு ஏற்றபடி நம்முடைய எண்ணங்களை அமைத்துக் கொள்வது. கன்ஃபிகர், கம்ப்யூட்டரில் கன்ஃபிகர் பண்றோம் இல்லையா, இந்த உலகத்துக்கு ஏற்றபடி உங்க மைண்டை கன்ஃபிகர் பண்ணிக்காதீங்க. அடாப்ட், உங்க உலகத்துக்கு ஏற்றபடி மனதை அமைத்துக் கொள்ளாதீர்கள். Or be squeezed into a worldly mode. இந்த உலகம் வைத்திருக்கிற அந்த மோல்டு, ஒரு மோல்டுக்குள்ளே ஃபிட் பண்ணிடுறாங்க பாருங்க, அந்த மோல்டில் போய் நீங்களும் ஃபிட் ஆகிடாதீங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, அதில் போய் ஃபிட் ஆகிடாதீங்க அப்படின்ற அர்த்தத்தில் தான் அப்படி சொல்லியிருக்குது. ஸோ இந்த உலகத்தாரை போல அவருடைய எண்ணங்கள், அவருடைய முறைகள், அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய எண்ணங்கள், இவைகளை உங்கள் வாழ்க்கை முறையாக ஆக்கி கொள்ளாதீங்க. அந்த மோல்டில் போயிட்டு நீங்களும் அப்படியே அந்த மோல்டில் போயிடாதீங்க அப்படிங்கிறார். அப்போ நம்ம என்ன ஆகணும்? மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் புதிதான ஆள் என்ன ஆகிடுறோம்? வேற ஆளாக மாறிடுறோம். மறுரூபம் என்கிறது வேறொரு மனிதனாக மாறுவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க, ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வேற ஒரு மனுஷனாக மாறல. ஹலோ, உள்ள புது சிருஷ்டியா இருக்கிறாங்க, உண்மைதான். பழையெல்லாம் ஒளிந்து போயினா எல்லாம் புதிதாயின, உள்ள ஏதோ நடந்திருக்குது. ஆனால் வெளியே அவர்கள் அதே தான், முன்ன எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. அதே எண்ணம், அதே யோசனை, அதே பழக்க வழக்கம், அதே பேச்சு, அதே சிந்தனை, அதே காரியங்கள் தான் இருக்குது. பத்து வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் உலகம் மாறி இருப்பாங்களே ஒழிய அவங்க வந்து ஆவிக்குரியவர்களாக மாறுறதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வசனத்தை கொண்டு மனம் புதிதாகிறது கிடையாது. அவர்கள் யாரும் வசனத்தை போதிச்சு புதிய எண்ணங்களை உருவாக்கி அவங்களுடைய மனதை ஷேப் பண்றது கிடையாது. இந்த டிரான்ஸ்ஃபார்ம் அல்லது மனம் புதிதாகிறதுன்றது வார்த்தை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்ஃபார்ம் என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது. அந்த வார்த்தைக்கு கிரேக்க மொழியில மெட்டமார்பசிஸ் என்கிற அந்த வார்த்தை, மெட்டமார்ஃபோ என்ற வார்த்தையிலிருந்து தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதுல தான் மெட்டமார்பசிஸ் என்கிற வார்த்தை வருது. மெட்டமார்பசிஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பள்ளிக்கூடத்தில் படிச்சவங்களுக்கெல்லாம். ஒரு கூட்டுப்புழு பட்டாம்பூச்சியா மாறுறது. அது போய் ஒரு ஷெல்லுக்குள்ள இருந்துட்டு வெளியே வரும்போது டோட்டல் சேஞ்ச். முன்னர் ஒரு புழுவா இருந்தது, இப்ப என்ன ஆயிடுச்சு? பட்டாம்பூச்சியா மாறிடுச்சு. Radical change, total change. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. முன்னே எப்படியோ இருந்தது, புழு மாதிரி இருந்தது, இப்போ அழகான பட்டாம்பூச்சியா பல வர்ணங்கள்ல மினு மினுக்குது. இதுவா அப்படி இருந்தது, அதுல இருந்தா இது வந்ததுன்னு யோசிக்கிற அளவுக்கு, புழுன்னா பார்த்தா வெறுக்கிற அளவுக்கு இருக்கும், அதுவா இப்படி வந்ததுங்கிற அளவுக்கு பெரிய மாற்றம். அப்படிப்பட்ட ஒரு டோட்டல் சேஞ்ச், ஒரு ரேடிக்கல் சேஞ்சை தான் கர்த்தர் நம்முடைய மனதில் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, டோட்டல் சேஞ்ச், ராடிக்கல் சேஞ்ச். பட்டாம்பூச்சி மாதிரி மாறுன்றார். அப்படியே டோட்டலாக மாறணும், டோட்டலாக வேற ஆளாக மாறணும். அதான் கிறிஸ்தவம் பாருங்க. கிறிஸ்தவங்கிறது ஏதோ வந்து ஞானஸ்நானம் பேர் கொடுத்தோம், அந்த கோயிலில் மெம்பராக இருக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. முன்ன இந்த பேர் இருந்தது, இப்போ ஜேம்சன் ஆயிடுச்சு அப்படின்னு கிடையாது. கிடையாதுங்க. ஜேம்ஸ் புழுவாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? பட்டாம்பூச்சி ஜேம்ஸாக இருக்கணும். அருமையாக மாறணும், பிரமாதமாக மாறணும். உங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு ஷேப் அண்ட் ஃபார்ம் வச்சிருக்கிறாரு, அதில் வரணும். அந்த மெட்டமார்பசிஸ் ப்ராசஸ், அந்த மெட்டமார்பசிஸ் நடக்கணும், அந்த மனம் மாறுதல் நடக்கணும். நடந்து இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நமக்குள்ள உண்டாகணும். உண்டாகும் போது தான் நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. அப்போ நம்ம டோட்டலாக வித்தியாசமான ஆட்களாக மாறிவிடுவோம். சிலர் வந்து அந்த பழைய இமேஜே விரும்புகிறாங்க, அப்படியே இருந்துக்கிறாங்க. நான் என்னையா மாத்துறீங்க அப்படின்னாங்க. கிடையாது, மாறிடுவீங்க. இங்கே வந்தால் கண்டிப்பாக மாறிடுவீங்க, கண்டிப்பாக மாறிடுவீங்க. ஏனென்றால் வசனத்தினால மனம் புதிதாகி வேற ஒரு மனுஷனை போல கண்டிப்பாக ஆயிடுவீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். அழகான பட்டாம்பூச்சி போல கொஞ்சம் நல்லா மாறிடுவீங்க. பாருங்க, இஸ்ரவேல் மக்களுடைய கதை வந்து சொல்லி மாளாது, அது சொல்லிகிட்டே இருக்கலாம் பாருங்க. பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக கடவுள் நம்மளுக்கு வச்சிருக்காரு. அடிமைகளாக இருந்தவர்களை கொண்டு வந்து ஒரு பெஸ்ட் லைஃபுக்கு கொண்டு போக கர்த்தர் நினைக்கிறார். அதான் இஸ்ரவேல் மக்களுடைய கதை இல்லையா? சுருக்கமாக சொல்ல போனா, அடிமைத்தனத்தில் ஒன்றும் இல்லாத வாழ்ந்த ஆட்கள், அரை வயிற்று கஞ்சி ஆண்டவர் குடிசென்று இருந்த ஆட்களை எடுத்துட்டு வந்து எங்க கொண்டு போறாரு? பெஸ்ட், பாலும் தேனும் ஓடுற அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போறதுக்கு அவர் அவர்களை விடுவிச்சு கொண்டு வர்றாரு. இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மனம் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் தடை பண்ணுது. அங்க போய் சேராதபடிக்கு தடையா இருக்குது. மனம் தான் தடையா இருக்குது. அவருடைய புத்தி மாற மாட்டேங்குது. உள்ள இருந்து வெளியே வந்துட்டாங்க, எகிப்திலிருந்து வெளியே வந்தாச்சு, அடிமைத்தனம் மாறிடுச்சு, அடிமைத்தனத்தின் சங்கிலிகள் அறுக்கப்பட்டு விட்டது. இப்போ எகிப்துக்கும் இவங்களுக்கு தொடர்பு கிடையாது, அந்த ராஜாவுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இருந்தாலும் மனது கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த அடிமைத்தனத்தின் எண்ணங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் என்ன பண்ணாரு, வெளியே கொண்டு வந்த உடனே ஒரு பத்து பதினோரு நாளுக்கு ஒரு ட்ரைனிங் கேம்ப் மாதிரி கூட்டிட்டு வந்தார். இந்த வனாந்திர வாழ்க்கைன்றது வந்து ஒரு ட்ரைனிங் கேம்ப் வேணும்னே தான் கர்த்தர் கொண்டு வந்தார். ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு இம்பாசிபிள் இடத்துக்கு கொண்டாடுறார். முடியாது, அவ்வளவுதான், தொலைஞ்சேன், செத்தேன், முடிஞ்சது அப்படின்ற இடத்துக்கு வேணும்னே கொண்டாடுறார். ஏன்னா இவன் வந்து கர்த்தருடைய மகிமையை எப்படி பார்க்கறது, கர்த்தர் எப்படிப்பட்டவர்ன்றதை அனுபவிச்சதே கிடையாது, அற்புதங்கள் அனுபவிச்சதே கிடையாது, நல்ல வாழ்க்கை அனுபவிச்சதே கிடையாது, கர்த்தர் உதவி செஞ்சு அவன் பார்த்தது கிடையாது, கர்த்தர் இவனை தூக்கி விட்டு பார்த்ததே கிடையாது. இப்ப அப்படிப்பட்ட அனுபவங்களை இவனுக்கு தரணும். அதனாலதான் என்ன பண்றாரு, வெளியே கொண்டு வந்த உடனே எதிர்க்க பார்த்தா சிவந்த சமுத்திரம், பின்னால பார்த்தா எகிப்தின் ராணுவம். போச்சு, தொலைஞ்சேன், முன்னாலையும் போக முடியாது, பின்னாலையும் போக முடியாது, நான் செத்தேன், வேற வழியே இல்லை அப்படின்ற நிலைக்கு வர்றான். கர்த்தர் சொல்றாரு, அதுக்கு தான் உன்னை இங்க கொண்டாந்தேன். அந்த மாதிரி இடத்துக்கு வந்திருக்கீங்களா நீங்க உங்க வாழ்க்கையில? முன்னாலையும் போக முடியாது, பின்னாலையும் போக முடியாது, தொலைஞ்சேன், செத்தேன்ற இடத்துக்கு. நல்ல இடம் அது.
நல்ல இடம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரைனிங் இப்போ. ஏன்னா சாக போறது இல்லை, கர்த்தர் உங்களை ஒரே தூக்க தூக்கிட்டு போய் அந்த பக்கம் விட போறாரு. சாக விட மாட்டாருங்க, கீழே விட்டுற மாட்டாரு, சாக விட மாட்டாரு, தூக்க போறாரு. இப்போ கர்த்தர் உதவி செய்ய போறார். கர்த்தரை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக அந்த இடத்துக்கு கொண்டாடுறாரு உங்களை. கொண்டாந்து அப்புறம் பார்க்குறாங்க, சிவந்த சமுத்திரமே ரெண்டா பழகுது, நடுவில் அற்புதமாக நடந்து போறாங்க. இவங்க கடந்து போயிட்டாங்க, எகிப்தின் இராணுவம் முழுக்க மூழ்கடிக்கப்படுகிறது. பின்னாலே ஓடிடுறாங்க, அவங்கெல்லாம் மூழ்கடிக்கப்படுகிறார்கள், இவர்கள் சக்சஸ்ஃபுல்லாக கிராஸ் பண்ணிடுறாங்க. எப்படி இருந்திருக்கும் பாருங்க. முதல் முறையாக தேவனுடைய ஒரு மாபெரும் அற்புதத்தை அனுபவிக்கிறாங்க. எகிப்தில் கொஞ்சம் எல்லாம் பார்த்தாங்க. கர்த்தர் இப்போ ஸ்பெஷலாக காமிக்க விரும்புகிறார். பா, நீ இப்போ அடிமைத்தனத்தில் இல்லை, நான் தான் உன்னை வழி நடத்துகிறவன், நான் உன்னை பராமரிக்கிறவன், நான் உன்னை பார்க்குறவன், நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். எந்த சூழ்நிலை முடியாது, செத்தேன் போச்சு அவ்வளோதான், முன்னையும் போக முடியாது பின்னையும் போக முடியாது அப்படின்னு நினைக்காத. ஏன்னா நான் வழி இல்லைன்னு நினைக்கும் போது ஆயிரம் வழியை உனக்காக வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். சரி, கடந்தாச்சு. கடந்த பிறகு அடுத்த ஸ்டெப்பு சாப்பாடு. வனாந்திரத்தில் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, பீட்சா ஹட் எங்கேயாவது இருக்குதான்னு, உடுப்பி ஹோட்டல் இருக்குதா? ஒன்றும் கிடையாது. காசெல்லாம் இருக்குது, வெள்ளியும் பொண்ணெல்லாம் பூட்டை கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பணக்காரங்களாயிட்டாங்க ஆளுங்க ஓவர் நைட்டு. காசெல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் ஒன்றும் வாங்க முடியாது. கடை இல்லாத இடத்துக்கு கொண்டாந்தார் வேணும்னு. கடையும் கிடையாது, ஒன்றும் விளையாது, ஒன்றும் ஒரு மண்ணும் கிடைக்காதாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டாந்து, ஐயோ சாப்பாடு இல்லாமல் சாக போறேனே அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டாந்தாரு. ஏன்? அப்புறம் மன்னாவை பரலோகத்திலிருந்து பொழிந்தருளுகிறார். இவன் வந்து மணி அடிச்சாக்க வண்டியில சோறு வரும் அடிமைகளுக்கு. இவன் வந்து இவன் ஓட்டை தட்டை அந்த அலுமினியம் தட்டை எடுத்துக்கிட்டு போய் நிற்பான்னு நினைக்கிறேன், சொட்டை தட்டி. இப்படியே பழக்கமாயிடுச்சு. மணி அடிச்சா போய் நின்று அந்த கஞ்சியை வாங்கி குடிச்சு பழக்கமாயிடுச்சு. என்கிட்ட கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை எப்படி போஷிக்கிறேன்னு பாரு. வேர்வை இல்லாம ஒரு பெரிய பிரயாசம் இல்லாம உனக்கு வானத்திலிருந்து பொழிந்தருள போறேன். நீ டெய்லி சாப்பிட போற, உன் பிரயாசத்தினால அல்ல, என்னுடைய கிருபையினால, என்னுடைய இரக்கத்தினால சாப்பிட போற. நீ அதை கத்துக்க முதலன்றாரு. நீ உழைச்சி வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும்னு கிடையாது. உன்னை வேற ஒரு லெவலுக்கு நான் கொண்டு போறேன், புரிஞ்சுக்கோ. இப்படிதான் நீ வாழ போற. நாங்க போற இடத்துல வீடை கட்டிட்டேன், கிணத்தை நோண்டிட்டேன், தோட்டத்தை நட்டுட்டேன். இப்ப நீ ஒன்றும் கட்ட வேண்டியதில்லை, நோண்ட வேற, நட வேண்டியதில், போய் சாப்பிட வேண்டியதுதான். ரெடிமேடு ரெடிமேட் அமெரிக்காவில் வரலங்க, கத்தர் கொண்டு வந்தார். அதை ரெடிமேட் உண்டாக்கி இருக்கேன்றார். எல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறேன். அந்த மாதிரி வாழ்க்கை உன்னுடையது என்பதை இப்பொழுதே எண்ணிப்பார். அது மாதிரி வாழ்க்கைக்கு தான் உன்னை கொண்டு போறேன். பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள உன்னை கொண்டு போறேன். நீ கஷ்டப்பட்டாதான் சாப்பாடுன்னு நினச்சிட்டு இருந்த, இப்போ பாரு எப்படி சாப்பாடு வருது. கஷ்டமே கிடையாது, போய் எடுக்கிறது தான் கஷ்டம், அவ்வளோதான். போய் கேதர் பண்ணணும், அவ்வளோதான். வேற ஒரு கஷ்டமே கிடையாது.
தண்ணி, கண்மலையிலிருந்து தண்ணி. ஒருத்தர் கணக்கு போட்டு சொல்றாரு, அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னா தினந்தோறும் பதினோரு மில்லியன் கேலன் தண்ணி தேவைப்படுமா. ஏராளமான தண்ணி இவங்களுக்கு, இவங்க ஆடு மாடுகளுக்கு, இவங்க கழுதைங்களுக்கு, எல்லாத்துக்கும் தண்ணி குடிச்சுக்கோ இஷ்டத்துக்கு, கேலன் கணக்கில் குடிச்சுக்கோ. பதினோரு மில்லியன் கேலன் டெய்லி சப்ளை ஆகுது தண்ணி. எங்கேருந்து? கண்மலையிலிருந்து, பாறையிலிருந்து தண்ணி வருது. கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை நடத்தினேன் பாரு, நீ நீ நோண்டியா கற்ப கற்பாரே, நீ போர்வெல் போட்டியா, நீ குழா பைப்பெல்லாம் கனெக்ஷன் கொடுத்தியா, நீ என்ன பண்ண, நீ நீ அப்ளிகேஷன் போட்டு கனெக்ஷன்லாம் வாங்கினியா? கிடையாது. தண்ணி வருது பாரு, உன்னை தேடி வருது, குடிச்சிட்டு போ அப்படின்றாரு. அதான் நான். கர்த்தர் காமிக்கிறார், தான் யாருங்கிறத காண்பிக்கிறார். அந்த வனாந்தரத்தில் பதினோரு நாள் தான் கடக்கிறதுக்கு. அது அந்த பதினோரு நாளைக்குள்ள இதை கற்றுக்கிட்டு, அப்பாடா இது புது விதமான வாழ்க்கை, நான் ரெடி ஆண்டவரே, இந்த வாழ்க்கை ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது, நான் ரெடி பாலும் தேனுக்கு அப்படின்னு சொல்லி அவன் நுழையும்படியாக அந்த அந்த நாட்கள் கொண்டாடுறாரு. ஆனால் அந்த வனாந்தரத்தில் இருக்கும்போது புத்தி இவனுக்கு மாறவே மாட்டேங்குது. அதை சாப்பிட்றான், தண்ணியை குடிக்கிறான், அற்புதங்களெல்லாம் அனுபவிக்கிறான், ஆனால் புத்தி மட்டும் மாறவே மாட்டேங்குது. புத்தி மாறுறது எவ்வளோ கஷ்டன்றது கொஞ்சம் கவனிக்கணும் நீங்கள். அதுதான் பார்க்க விரும்புகிறேன். எவ்வளோ கஷ்டம் பாருங்க, கடவுளுடைய அற்புதங்களெல்லாம் அனுபவிக்கிறாங்க, ஆனால் புத்தி மட்டும் மாறவே மாட்டேங்குது. ஒரு ரேடிக்கல் டிரான்சிஷன் உண்டாக மாட்டேங்குது, சேஞ்ச் உண்டாக மாட்டேங்குது, மாற்றம் உண்டாக மாட்டேங்கிறது. அது மாற்றம் உண்டானாதான் அந்த பாலும் தேனும் ஓடுற தேசத்தை போய் பொசஸ் பண்ண முடியும், அதை சொந்தமாக்கி கொள்ள முடியும். அதுக்கு ஒரு புதிய மைண்ட் செட் தேவை. ஏனென்றால் அது வந்து கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறது ரொம்ப பெருசு, அது ரொம்ப இம்பாசிபிள் மாதிரி தெரியும், அது வந்து முடியாதுங்கிறது போல தெரியும். நமக்காக கர்த்தர் ஏதாவது வச்சிருந்தாருன்னா அது எப்பவுமே ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா அது கர்த்தர். ஹலோ, அது காட் சைஸில் இருக்கும். அது நம்ம சைஸ் வந்து இத்தினூண்டு, நம்ம குருவி மூளைக்கு ஏற்ற மாதிரி இத்தினூண்டாக யோசிக்கிறோம் நம்ம, இவ்வளோ போதும் ஆண்டவர் என்ன. அவர் நமக்காக வச்சிருக்கிறது வந்து பெரிய சைஸில் வச்சிருக்கிறார், எல்லாமே பெருசாக காட் சைஸ் அது. அதை அக்காமடேட் பண்ணுறதுக்கு நம்ம மூளை ஒத்து வர மாட்டேங்குது, மனம் ஒத்து வர மாட்டேங்குது. பெருசாக இருக்கும் கர்த்தர் தர்றது. அது மட்டும் இல்லாமல் அது முடியவே முடியாதுங்கிறது போல இருக்கும். நடக்காது, இது வாய்க்காது, இது வரவே வராது, இது கண்டிப்பாக கிடைக்காது அப்படிங்கிறது போல இம்பாசிபிள் மாதிரி தெரியும். ஆனால் பாசிபிளாக இருக்கும். அதுதான் கடவுள். இருக்கீங்களா?